நிறை ஒளி வன்சொல் மந்த முச்சம் என்ன பாடலை பயிற்று வந்திருக்கு ஒட்டு அசை தூக்க அளவெண்ணம் தாள நாங்கள் இணைந்து விரவிய பேராடும் குரவகத்து முறையே மாறப்பட்ட காடல் வரி உள்வரி புறவரி கிளர்ச்சி வரி தேர்ச்சி வரி காட்சி வரி எடுத்துக்கொள் வரி வேற்று சொல்லப்படும் வரிக்கு தெட்டு முருங்கிணைந்து கலையென்ற கடலுக்கு கரைகண்ட தமிழாய் நிலைகுண்ட அறிவுக்கு நிகரட்ட தமிழாய் மலையுச்சி ஒளியென்ன மமிட தமிழாய் குறிஞ்சி முல்லை மருத மெய்தல் பாலை ஐவெழுத்திற்கு உரித்தான எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி ஐவகலக்கணத்திற்குரிய இயலிசை நாடகம் முத்தமிழாய் முறையோடு அவற்றுள்வான வெண்பா ஆசிரியப்பா கலிப்பா வஞ்சிப்பா அருட்பா ஐவகை பாவினங்களுக்கு உண்டான பாட்டுடைய தேவனே ஆகாரம் உகாரம் மகாரம் என வரவேற்கப்பட்ட முக்காலமாய் காலத்தின் குலமாய் வரவேற்கப்பட்டு என் மண்ணில் இருந்த ஒளியாய் ஒளியாய் மணியாய் வளைவுக்கு சுடர வேண்டும். வரம் திருவேன் குகனே குன்றுதோராடும் குமரா மாயம் மருகா கந்தா கடம்பா கார்த்திகேய உன் தாழ்பணிதேன் சரணம் சரணம் சரணமய முருகப்பெருமானவன். அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே வள்ளி
வலிமையின் நாதனே வாபடி வேலனே
வர வேண்டும் மகிழ் மீது முருகையனே முருகா முருகா.
முருகா முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வெள்ளை திருநிறு வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளை திருநிறு வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வள்ளி மயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. வெள்ளை திருநீரு வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வள்ளி மயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா
உனக்கு வேறில்லை வேலவா.
எளியேனும் உன்னை பாட அருள்வாயையா முருகா முருகா.
முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடல் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடல் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உனகில் நீ வேறில்லை தெய்வம் கந்தையா.
உலகாளும் நாயகனே நீதானையா. முருகா
முருகா முருகா,
முருகா முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வள்ளிமயில் நாதனே
வாவடி வேலனே,
வள்ளிமயில் நாதனே,
வாவடி வேலனே,
வர வேண்டும் மகிழ் மீது முருகையனே. முருகா
முருகா முருகா
முருகா முருகா
முருகா முருகா
முருகா முருகா.
முருகா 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 முருகா.
ம் கைத்தட்டி அன்பு இதயங்களுக்கு சிரம் தாழ்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
இங்கே வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் ஆர்மை பேபி கே ஏ நந்தினி அவர்களுக்கு நாடக அமைப்பாளர் ஆறுமுகம் அருமை அண்ணா அவர்கள் சார்பாக மலர் மாலையும் கிராமத்தின் சார்பாக பொன்னாடையும் போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
நன்றி நன்றி. எனக்காக பொன்னாடை வழங்கி மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் மற்றும் விழா குழுவினர்களுக்கும் மற்றும் அருமைக்குரிய அன்பு தந்தையார் அவர்களுக்கும் எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த இதயம் கிணிந்த நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
ஐயப்பனை வணங்கிவிட்டு ஆக வேண்டிய விஷயத்தை பார்ப்போம். இருமுடி தாங்கி
ஒரு மனதாகி
குருவெனவே வந்தோம்,
இருவினை தீர்க்கும்
யமனையும் வெல்லும்
திருவடியை காண வந்தோம்.
பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்பா ஐயப்ப சரணம்
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐய ஐயப்போ சுவாமியே.
ஐயப்பா சுவாமியே.
நெய்யபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, ஐயப்பன் வாசலில் கூட்டிக் கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார்
சபரிமலைக்கு சென்றிடுவோம் ஐயப்பா சுவாமி.
சுவாமியே ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலையணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து
விரதமிருந்து விரதமிருந்து
பார்த்த சாரதையின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து
பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்தோம்.
திருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி
அருமை நண்பராய் பாபரை தொழுது
ஐயனின் அருள்மலை சென்றிடுவார் ஐயப்போ சுவாமியே.
சுவாமியே ஐயப்பா.
அழுதை ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை துதித்து செல்வார், வழிகாட்டிடவே வந்திடுவார், பண்புலி ஏறி வந்திடுவார்.
அயவம்புலி ஏறி வந்திடுவார்.
கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார்
கரிமலை இறக்கம் வந்தவுடனே திருநகை பம்பையை அடைந்திடுவார் ஐயப்பா சுவாமி.
சுவாமியே ஐயப்போ சாமியே.
கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனே கும்பிடுவார், சஞ்சலமின்றி ஏற்றிடுவார்.
ஐயா சந்தனமின்றி ஏற்றிடுவார்,
நீலிமலை ஏற்றம்
சிவபாலனும் ஏற்றிடுவார்,
காலமெல்லாம் நமக்கே.
அருள் காவலனாயிருப்பார்.
தேகபலம்தான் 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 என்றால் அவரும் தேகத்தை தந்திடுவார்.
பாதவலந்தா பாதவலந்தா
பாதபலம்தான் என்றால் அவரும் பாதத்தை தந்திடுவார். நல்ல
நல்ல பாதையை காட்டிடுவார்.
சுவாமியே ஐயப்போ சுவாமியே பீடமே வந்திடுவார்.
ஐயப்பா சுவாமி
சபரி அன்னையை பணிந்திடுவார்.
திருவார்
சரங்குத்தியாலில் கன்னிமார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார். சபரிமலையினை நெருங்கிடுவார். பதினெட்டு படி மீது ஏறிடுவார்.
கதியன்று அவனை சரணடைவார்.
மதிமுகம் கண்டே மயங்கிடுவார்.
ஐயனை துதிக்கையிலே
தன்னையே
மறந்திடுவார்.
பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்பா ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா. முடிய மட்டும் எடுத்து கொடுப்பா. ஐயா அல்ல மாலையை தூக்குடா,
என்ன எடுத்து விட்டீங்க? எடுத்து விடவே இல்லை நீங்க.
எடுத்து விடவே இல்லை. நல்ல பாதி முடி இருக்கு, மாலையை தூக்குனா தானே எடுக்க முடியும். நீ எடுக்கிற மட்டும் அவுத்து விட்றாங்க.
ஓகேவா?
குறிஞ்சி முல்லை மருத நெய்தல் பழைய நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரிந்து கொண்ட நம்பித்தேவனுக்கு வளர்ப்பு மகளை பிறந்து சீரோடும் சிறப்போடும் வளர்ந்து வாழ்ந்திருக்கின்றேன். என் உடன்பிறவாத சகோதரர்கள் ஏழு பேர் இருக்காங்க. ஏழு ஆண் பிள்ளைகள் இருந்துமே என்னை மாதிரி பெண் குழந்தைன்னு அப்பாவுக்கு ரொம்ப நாளாவே வருத்தம்.
என்ன சொல்றீங்க?
அதனால என்ன பண்ணிட்டாங்க, காட்டுக்கு வேட்டைக்கு போற நேரத்துல வள்ளி கிழங்கு தோண்டெடுக்கப்பட்ட பள்ளத்துல இருந்து எடுத்து ரொம்ப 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 செல்லமா வளர்த்துட்டு வராங்க. பெண் குழந்தை கிடைத்தால் இறைவனுக்கு திணை விதைத்து காட்டுக்கு காவல் கிடப்பதாக அப்பாவோட வேண்டுதல். வேண்டுதலுக்கு இணங்க இன்னைக்கு நாங்களாம் காட்டு காவலுக்கு போறோம். நான் போறேன், எனக்கு துணைக்கு என் உயிர் தோழி ஒருத்தவங்க வராங்க. தோழிக்கு துணைக்கு தோழி மாதிரியே ஒருத்தைய கூட்டிட்டு வந்திருக்கோம். அவளை சந்திக்கணும். சந்திப்பதற்கு முன்பாக மனசுல ஒருத்தர் இன்னைக்கு இல்லை நேத்து இல்லை ரொம்ப நாளாவே ஒருத்தர் நினைச்சுக்கிட்டே இருக்கேங்க.
யாரு?
அனுதினமும் எல்லாருமே வணங்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானை தான் மனசுல நினைச்சிருக்கேன். கட்டுன்னா அவரை தான் கட்டணும்,
இல்லைனா
இல்லைன்னா ஓஹோ.
இல்லைன்னாலும் அவரை தான் கட்டணும். கரம் பிடிக்காமல் விட மாட்டேன், கரத்தை பிடித்தாலும் விட மாட்டேன். காதல் எப்பேற்பட்ட காதல்
ஹலோ.
சொல்லவா?
தூக்கத்தை பூரா மாத்து. ஆமா.